தினமும் பிணம் செல்லும் தெருவொன்றில் குடியிருந்த சிறுவயது என்னுடையது. ஆரம்ப பாடசாலையும் அங்கேயே இருந்தது. மரணத்தின் பிடிபடாத அகரங்களை தொடர்ந்து கற்றுத்தந்தன தெருவழி செல்லும் பிணங்கள். பிணம் என்பது முதலில் பயமாக இருந்தது. அப்புறம் ஏதோ அருவருப்பாக. பிறகு குறுக்கே செல்லும் பூனை கணக்காய் பிணங்கள் போவது இயல்பாயிற்று. பிணங்கள் முகத்தை, கால் பெருவிரல்களை பார்ப்பது அப்புறம் சாத்தியமானது. வகுப்பு மாற்றத்தில் பிரியும் சகாயனும் மிகவும் எளிய புரிதல் பின்னருண்டு பிணங்கள் குறித்து. தேரோட்டத்திற்கு வந்த சிவசைலத்து ஆட்சி எங்கள் வீட்டில் இறந்து போன இரவுதான் கலங்கலாக ஒரு தெளிவு வந்தது. ஒரே நிகழ்வின் வெவ்வேறு வர்ணனைகள் பிணங்கள் மற்றும் மரணங்கள் என்று. தெருவில் செல்லும் பிணங்களை நின்று கும்பிடும் பழக்கம் துவங்கியதும் அன்றுதான். கல்யாண்ஜியின் மீனைப் போல இருக்கிற மீன் என்னும் தொகுப்பிலிருந்து.